Melakottaiyur பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ள doctoAMBEDKAR சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் ஊராட்சி கழக செயலாளர் சிம்பு என்ற சிலம்பரசன் ஏற்பாட்டில் மாலை அணிவிப்பு. சட்டமேதை அண்ணல் doctoAMBEDKAR அவர்களின் 134வது ஆண்டு பிறந்தநாளை சமத்துவ நாளாக தமிழக அரசு அறிவித்ததைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் சமூக நல எண்ணத்தோடு அனைவரும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதனின் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டம் thiruporur ஒன்றியத்திற்குட்பட்ட மேலக்கோட்டையூரில் அமைந்துள்ள doctoAMBEDKAR அவர்களின் திருவுருவ சிலைக்கு தேமுதிக thiruporur ஒன்றிய கழகத்தின் சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாளை போற்றி வணங்கும் வகையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் thiruporur ஒன்றிய கழக செயலாளர் கராத்தே கோபிநாத் அவர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து வீரவணக்கம் செய்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாகராஜன், ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் சமத்துவபுரம் வெங்கடேசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் சிலம்பரசன், ஒன்றிய கழக துணை செயலாளர் கோடீஸ்வரன், மாவட்ட பிரதிநிதி இந்திரகேசன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் KPM beer Mohammed, Melakottaiyur ஊராட்சியை சார்ந்த வார்டு உறுப்பினர் பூபாலன், கிளை செயலாளர்கள் ராஜா, ஹரி, தேவா, பாலகிருஷ்ணன் மற்றும் கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள், காவல்துறை அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மனித உறுதி இtv செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் எஸ் வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இtv சேனலை தவறாமல் பார்க்கவும்.